Welcome back to my channel. பாருங்கள், நம்ம Ezhil ஃபார்மில் வந்து நம்ம பண்ணையில் வந்து இருக்கிற கோழிங்க இன்னும் கொஞ்சம் கோழிங்க வெளியில் போயிட்டு இருக்குது மேயறதுக்கு. இந்த கோழிங்க மட்டும்தான் இப்போ இருக்குது. பாருங்கள், கழுத்தறுத்தான் கோழி இருக்குது. இந்த சண்டை கோழி, பெட்டை கோழி சண்டை இருக்குது. மிச்சம் சிறுவிடை கோழிங்க இருக்குது. பெரும்பாலும் சிறுவிடை கோழிங்க தான். ஒரு ஒரு கோழிங்க அது இருக்குது. ஒரு 3 கழுத்தறுத்தான் இருக்குது. மிச்சம் இந்த கோழிங்க இருக்குது. எல்லாமே தரமான நாட்டு கோழிங்க. இல்லை, ஒவ்வொரு கோழியும் எப்படி இருந்தாலும் ஒரு கிலோ கிட்ட வரும் வெயிட்டு. கோழிங்களுக்கு வந்து ஒரு வேளை அரிசி போடுவோம், ஒரு வேளை வந்து கோதுமை இல்லைன்னா நெல், இதை மாற்றி மாற்றி போட்டுன்னு இருப்போம். இப்போ அரிசியை வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. அரிசி ரொம்ப யூஸ் பண்ணால் கோழிங்களுக்கு வந்து கொழுப்பு அதிகமாகிடும், முட்டை வர திறன் குறைஞ்சிடும். அதேமாதிரி கோதுமையும் ரொம்ப யூஸ் பண்ண முடியாது. அதனால் மாற்றி மாற்றி நம்ம கொடுக்குறோம். நெல் யூஸ் பண்ணுங்க. நெல் போட்டால் தான் கோழிங்களுடைய கொழுப்பு கரைஞ்சி கோழிங்க வந்து முட்டை விடும் திறன் அதிகரிக்கும். வழக்கமாக ஒரு 15 முட்டை விடுற கோழி கூட பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி கொஞ்சம் ஒரு வேளை நெல் போட்டிங்கன்னா ஒரு 18 முட்டை இல்லை 20 முட்டை விடும். ஒரு 4 முட்டை 5 முட்டை எக்ஸ்ட்ராவே விடும். அதனுடைய கருத்திறன் அதிகமாக இருக்கும், முட்டை விடுற திறன் அதிகமாக இருக்கும். கோழியினுடைய கொழுப்பு குறைஞ்சாலே முட்டை நல்லா விடும். கொழுப்பு அதிகமாகி போச்சுன்னா அந்த கர்ப்பப்பையில் கொழுப்பு அடிச்சிக்கிச்சுன்னா முட்டை விடாது. அதனால தான் அரிசியே போடக்கூடாது. அரிசி, நெல், கோதுமை, கேழ்வரகு அந்த மாதிரி எதனா தீவனம் மாற்றி மாற்றி போடணும். இதுதான் கோழி வளர்க்கறதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம். தீவன மேலாண்மை ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர் கம்பெனி தீவனம் போடுவாங்க. கம்பெனி தீவனமும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அது விலையும் கொஞ்சம் கூட இருக்கும். ப்ளஸ் அதில் என்னென்னவோ கலக்குறாங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம வந்து ஒரிஜினலாக கிராமப்புறத்தில் இயற்கையாக வெளி மேய்ச்சலில் பூச்சி புழு இதெல்லாம் சாப்பிட்டு இயற்கையாக குப்பையை தீச்சி வளர்கிற ஆரோக்கியமான நாட்டுக்கோழிங்க தான் நம்ம வளர்த்துன்னுக்குறோம். நம்ம கோழிங்க டெய்லி ஒரு 20 பெட்டை இருக்குது. அப்புறம் ஒரு 10 சின்ன பொட்டைங்க இருக்குது. ஒரு 20 முட்டை ஒரு சைஸில் பெட்டை இருக்குது. ஒரு 10 பெட்டை கோழி வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. சேவலுங்க ஒரு 5 சேவலுங்க இருக்குது. இதில் இப்போ ஒரு 20 கோழி தான் நம்மளுக்கு தெரியுது. ஒரு 20 கோழி வெளியே மேயறதுக்கு போயிட்டுருக்குது. நம்ம கோழிங்க பார்த்திங்கன்னா டெய்லியுமே நம்மளுக்கு வந்து ஒரு 7 முட்டை இல்லைன்னா 8 முட்டை இல்லை 10 முட்டை, அதான் மேக்ஸிமம் 5 முட்டையிலேருந்து 10 முட்டை வரைக்கும் நம்மளுக்கு டெய்லியுமே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கோழிங்களும் நல்லா வெயிட்டாக இருக்கும். நம்ம வந்து இடையில இடையில பார்த்திங்கன்னா மீன் வேஸ்ட்டு, அந்த மீனுடைய அந்த கழிவு தலை அதெல்லாம் கட் பண்ணி வேஸ்ட் பண்ணுறாங்களா, அதை சண்டே சண்டே நம்ம எடுத்துன்னு வந்து அதையும் கொஞ்சம் நம்ம அவிச்சிட்டு போடுவோம். அதனால் கோழிங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். நம்ம நெல் போடுறதுனால கொழுப்பும் அடையாது. அடிக்கடி நம்மளுக்கு வந்து முட்டை உர திறனும் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தீவன மேலாண்மை பார்க்குறோம். கோழிங்க அதிகமாக முட்டை இடணும்னா நம்ம வந்து கம்பெனி ஃபீடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் தான் நம்ம கிராமப்புறத்தில் இயற்கையான சிறுவிடை கோழிங்க, நாட்டு கோழிங்க நம்ம வளர்க்கணுன்னா அதுக்கு வந்து நம்ம எப்படி அதிகம் அதுக்கு வந்து முட்டையிடும் திறன் வந்து எப்படி அதிகரிக்கணும், அதுக்கு என்ன போடணும். நம்ம கம்பெனி ஃபீடு யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் கோழிங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக வெயிட்டாக இருக்கணும், ப்ளஸ் முட்டையும் விடணும். அதனால் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேளை வந்து ஒரு வேளை அரிசி போட்டுக்கலாம், அடுத்து ஒரு வேளை கோதுமை கேழ்வரகு ஏதாவது இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு வேளை கம்பல்சரி நெல் போடணும். அப்போ தாங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் கோழிங்க. மீன் வேஸ்ட்டு வாங்கிட்டு வந்து சண்டே ஆச்சுன்னா மீன் அந்த கறி கடையில் மீன் கடையில் பார்த்திங்கன்னா மீன் வேஸ்ட் இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே போடக்கூடாது, ஜீரணமாகாது, கொஞ்சம் அவிச்சிட்டு போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, இந்த வெஜிடபிள்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அழுகி போயிட்டு இருக்குது, அதெல்லாம் போடலாம். அதே மாதிரி மாட்டு சாணம் பார்த்திங்கன்னா மாடு வச்சுன்னுக்கிறவங்க இந்த பக்கத்துலேயே குப்பை குப்பை கொட்டினீங்கன்னா அதில் போய் கோழி சீச்சிச்சின்னா அதுலேருந்து பூச்சி புழுவெல்லாம் பொறுக்கி சாப்பிடும். அப்போ வந்து கோழிங்களும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும். நம்ம நெல் போடுறதுனால நம்மளுக்கு முட்டை வரும் திறன் அதிகரிக்கும்.
பாருங்கள், நம்ம பண்ணையில் இருக்கிற நம்ம நாட்டுக்கோழிங்க பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 20 பெட்டை முட்டை விடுது. அதில் பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு வந்து டெய்லி ஒரு 5 முட்டையிலேருந்து ஒரு 8 முட்டை 10 முட்டை வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் முட்டை விடும். நம்மளுக்கு பாருங்க, இங்கே பாருங்கள், முட்டை சைஸ் பாருங்கள். முட்டை சைஸும் நல்லா பெருசாக இருக்கும். கோழிங்களுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியாக தீவனம் போட்டோம்னா, ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக தீவனம் போட்டோம்னா கோழிங்க வந்து முட்டையும் அதிகமாக விடும், ப்ளஸ் முட்டையும் பெருசாக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா சேவலோடு இணையும் போது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த குஞ்சு பொரிக்கிற திறனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அடை வைக்கும் போது இந்த முட்டைகளை எடுத்து நம்ம அடை வச்சுருவோம். இருக்கிற எல்லா முட்டையுமே கண்டிப்பாக கோழி குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிக்கிற திறனும் அதிகமாக இருக்கும், முட்டை விடுற திறனும் அதிகமாக இருக்கும், முட்டையினுடைய சைஸும் பெருசாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கோழியை வளங்க. எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கடை முட்டை வாங்கி நம்ம கொடுக்கறத விட ரொம்ப ஹெல்த்தியானது நாட்டுக்கோழி முட்டை. எல்லா வீட்லேயும் கோழி வளர்க்கணும். கண்டிப்பாக ஒரு 2 கோழியாவது வளர்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான முட்டை வந்து நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த முட்டையில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து கூட இந்த முட்டையில் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டுக்கோழி முட்டை எடுத்து நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, நோய் இல்லாத ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு எதனா கறி வாங்கணுன்னா நம்ம பிராய்லர் வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கணும். இந்த இனம் அழியாத நம்ம தான் பாதுகாத்துக்கணும். தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய இனம். எல்லாமே தரமான நாட்டுக்கோழிங்க. இல்லை ஒவ்வொரு கோழியும் எப்படி இருந்தாலும் ஒரு கிலோ கிட்ட வரும் வெயிட்டு. கோழிங்களுக்கு வந்து.